கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஏசாயா புத்தகம் 55வது அதிகாரம் 3வது வசனம். உங்கள் செவியை சாய்த்து என்னிடத்தில் வாருங்கள், கேளுங்கள், அப்பொழுது உங்கள் ஆத்துமா பிழைக்கும். தாவீதுக்கு அருளின நிச்சயமான கிருபைகளை உங்களுக்கு நித்திய உடன்படிக்கையாக ஏற்படுத்துவேன். எனக்கு அருமையானவர்களே, நம்முடைய ஆத்துமா பிழைக்க வேண்டும் என்று சொன்னால் தேவனுடைய கிருபை நமக்கு அவசியமாய் இருக்கிறது. அந்த கிருபைகளை தாவீதுக்கு அருளின, தாவீதினுடைய ஆத்துமா பிழைக்கும்படியாக தாவீதுக்கு அருளின அந்த நிச்சயமான கிருபைகளை நித்திய உடன்படிக்கையாக தேவன் நம்மோடு கூட ஏற்படுத்த அவர் வல்லவராயிருக்கிறார். நாம் அவருடைய கற்பனை, கட்டளை, பிரமாணங்களுக்கு செவி சாய்த்து அவரிடத்திலே சென்று நாம் கேட்கும் பொழுது, என்னுடைய ஆத்துமா பிழைக்கும்படியாக தேவரீர் நீர் எங்களுக்கு அருள் செய்ய வேண்டும், தாவீதுக்கு அருளின நிச்சயமான கிருபைகளை எங்களுக்கு நித்திய உடன்படிக்கையாக நீர் எங்களோடு கூட ஏற்படுத்த வேண்டும் என்று சொல்லி நாம் தேவனிடத்துல கேட்கும் பொழுது, அப்பொழுது அவர் நம்முடைய ஆத்துமா பிழைக்கத்தக்கதாக தாவீதுக்கு அருளின நிச்சயமான கிருபைகளை நித்திய உடன்படிக்கையாக நம்மோடு கூட ஏற்படுத்தி நம்மை நடத்த வல்லவராயிருக்கிறார். இந்த வார்த்தையின் அடிப்படையில ஜெபிப்போம். தகப்பனே, தேவரீர், இதோ உமக்கு நாங்கள் செவிசாய்க்கிறோம், உம்மிடத்திலே வருகிறோம், உம்மிடத்திலே நாங்கள் கேட்கிறோம். எங்களுடைய ஆத்துமா பிழைக்கும்படியாக தாவீதுக்கு அருளின நிச்சயமான கிருபைகளை எங்களுக்கு நித்திய உடன்படிக்கையாக நீர் ஏற்படுத்தி ஆசீர்வதித்து நடத்தும்படியாக ஜெபிக்கிறேன். இப்பொழுதும் இந்த வார்த்தையை, ஜெபத்தை கேட்கிற ஒவ்வொருவரோடும் கூட நீர் உம்முடைய நிச்சயமான கிருபைகளை நித்திய உடன்படிக்கையாக நீர் ஏற்படுத்தும்படியாக நான் மன்றாடுகிறேன். கர்த்தர் அவ்வண்ணமாக செய்தபடியினாலே நன்றி சொல்லுகிறேன். இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்துல ஜெபிக்கிறோம் தகப்பனே. ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you all. கர்த்தர் உங்கள் எல்லோரையும் ஆசீர்வதிப்பார்.